Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு திருச்செங்கோடு போகிற மெயின் ரோட்டில் காளிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் சதுரடி 2400 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 550 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டாங்க. சேலம் டு திருச்செங்கோடு போகிற மெயின் ரோட்டில் காளிப்பட்டி முருகன் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக காளிப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டல் சதுரடி 2400 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 550 ரூபா சொல்கிறாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தருவாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.